தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் இன்று ஒரு முக்கியமான நாள். இரண்டு காரணங்களால். முதலாவது, ஒரு பொதுமக்கள் கட்டமைப்புக்கும் கட்சிகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை எழுதப்பட்டிருப்பது என்பது ஈழத்தமிழர்களின் நவீன வரலாற்றில் இதுதான் முதல் தடவை. இரண்டாவது, கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒரு கனவாக இருந்த, ஒரு கருத்துருவாக்கமாக இருந்த ஒரு விடயம், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இன்றிலிருந்து ஸ்ட்ரக்சரலாக, கட்டமைப்பு ரீதியாக முன்னோக்கி நகரப்போகிறது என்பது சற்று விரிவாக பார்க்கலாம். முதலாவது, தமிழ் மக்களின் நவீன வரலாற்றில் குடிமக்கள் சமூகங்கள் இணைந்த ஒரு கட்டமைப்பும் அரசியல் கட்சிகளும் இணைந்த ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை என்பது இதுதான் முதல் தடவை. மட்டுமல்ல, தமிழ் மக்கள் பொதுச்சபை எனப்படுவது தமிழ் மக்களின் தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு பெரும்பாலான குடிமக்கள் சமூகங்களை இணைத்து உருவாக்கப்பட்ட உள்ளதில் ஆகப்பெரிய ஒரு கட்டமைப்பு ஆகும். இது இன்னும் வளர இருக்கிறது. ஆனால் இப்போது இருக்கும் கட்டமைப்புகள் எல்லாவற்றிலும் ஆகப்பெரிய கட்டமைப்பு இதுவாகும். முதல் தடவையாக இவ்வாறு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் பொதுச்சபை எனப்படுவது தேர்தல் மைய கட்டமைப்பு அல்ல. அது பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் நேரடியாக ஈடுபடாது. டைரக்ட் டெமோக்ரஸி என்று அழைக்கப்படுகின்ற நேரடி ஜனநாயகம் அல்லது பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி என்று அழைக்கப்படுகின்ற மக்கள் பங்களிப்புடன் கூடிய நேர் ஜனநாயகம், இவற்றுக்குரிய கட்டமைப்பு தான் தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகும். தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் ஒரு புனிதமான பல்வகமை உண்டு. எங்களுடைய கட்டமைப்புக்குள் அரசியலில் ஏற்கனவே ஈடுபட்டு அதிலிருந்து விலகி வந்தவர்கள் உண்டு, கருத்துருவாக்கிகள் உண்டு, தூதரகங்களை சந்திக்கும் அடிக்கடி சந்திக்கும் சிவில் சமூகங்கள் உண்டு, கட்சிகளோடு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடாது என்பதை தமது யாப்பு விதியாக கொண்ட சிவில் சமூகங்கள் உண்டு, எந்த கட்சியிலும் அங்கத்தவராக இருக்கக்கூடாது என்பதை தமது யாப்பு விதியாக கொண்ட சிவில் சமூகங்கள் உண்டு, கட்சி நிலைப்பாடுகளை சிவில் சமூக தீர்மானங்களில் எடுக்கக்கூடாது என்று கூறும் சிவில் சமூகங்கள் உண்டு. எனவே இந்த பல்வகமையை ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் இந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்கினோம். இது தமிழில் முதல் தடவை. அந்த புனிதத்தை நாங்கள் தொடர்ந்து பேணுவோம். தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற இந்த கட்டமைப்பு அதன் பல்வகமையை தொடர்ந்து பேணும். அதே நேரம் அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், கட்சித் தலைவர்கள் அடங்கிய பிரதிநிதிகளோடு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை இப்பொழுது செய்திருக்கிறார்கள். இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையும் தமிழ் வரலாற்றில் முதலாவது.
இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கைக்குள் ஒரு அடிப்படை தர்க்கம் இருக்கு. இரண்டு தரப்புகள் இங்கே இருப்பதை இது காட்டுகிறது. ஆனால் இந்த இரண்டு தரப்புகளும் வேறு வேறல்ல. ஒன்று மற்றதை இட்டு நிரப்பி, ஒன்று மற்றதை இட்டு நிரப்பி. இந்த இரண்டு தரப்புகள் இங்கே கையெழுத்திடுகின்றன என்பதற்காக இரண்டும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒன்று மற்றதை இட்டு நிரப்பி. அந்த அடிப்படையில் ஏன் இப்படி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை செய்ய வேண்டும்? ஏனென்றால் ஒரு கட்டமைப்பு ரீதியாக செயற்படுவதற்குரிய ஒரு எழுத்து மூல ஆவணம் அது. அதன் மூலம் நாங்கள் ஸ்ட்ரக்சரலாக யோசிக்கிறோம், அருவமாக அல்ல, அப்டிராக்டாக அல்ல, ஸ்ட்ரக்சரலாக கட்டமைப்பாக யோசித்து கட்டமைப்பாக தொடர்ந்து முன்னேறுவதற்குரிய ஒரு ஏற்பாடு தான் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை. எனவே இரண்டு தரப்புகள் சம்பந்தப்பட்ட ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை எனப்படுவது நாங்கள் கட்டமைப்பு சார்ந்து இயங்கப் போகிறோம் என்பதற்கான ஒரு அடிப்படை, ஒரு அத்திவாரம். இது முதலாவது. அதே நேரம் கடந்த நூற்றாண்டு முழுவதிலும் தமிழ் மக்கள் வெவ்வேறு கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள், வெவ்வேறு மகாசபைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். கடந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்தே வெவ்வேறு சங்கங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். கொலனித்துவ ஆதிக்கத்தின் விளைவாகவும் கொலனித்துவத்துக்கு எதிராகவும் எங்கள் மத்தியில் மக்களமைப்புகள், இன்ஸ்டிடியூஷன் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு கடந்த ஒரு நூற்றாண்டு முழுவதும் உருவாக்கப்பட்ட அமைப்புகளின் ஒன்றாக இப்பொழுது இந்த புதிய கட்டமைப்பு வருகிறது. அதாவது கட்சிகளும் பொதுமக்கள் அமைப்பின் பிரதிநிதிகளும் இணைந்து உருவாக்குகின்ற ஒரு பொது கட்டமைப்பு வந்திருக்கின்றது. கடந்த நூற்றாண்டு முழுவதும் தமிழ் மக்கள் வென்றிருக்கிறார்கள், தோற்றிருக்கிறார்கள், புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், சிதறியிருக்கிறார்கள், ஒன்றுபட்டிருக்கிறார்கள். இந்த எல்லா எழுச்சிகளுக்கும் எழுச்சிகளுக்கும் அப்பால் தமிழ் மக்கள் ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் புதிய கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆம், அது மிக முக்கியம். நாங்கள் மீண்டும் மீண்டும் புதிய கட்டமைப்புகளை உருவாக்கும் மக்கள். அப்படி புதிய கட்டமைப்புகளை உருவாக்கும் அளவுக்கு நாங்கள் வலிமை கொண்ட மக்கள். நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் புதிய கட்டமைப்புகளை உருவாக்குகிறோம். இது மீண்டும் தொடங்கும் மிடுக்கு. மகாகவி உருத்திரமூர்த்தியின் வார்த்தைகளில் சொன்னால் இது மீண்டும் தொடங்கும் மிடுக்கு. அந்த அடிப்படையில் ஒரு நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து கட்டமைப்புகளையும் மக்களமைப்புகளையும் நிறுவனங்களையும் உருவாக்கிய ஒரு மக்கள் கூட்டம் மீண்டும் இப்பொழுது ஒரு கட்டமைப்பை, ஒரு பொது கட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறது. இது எங்களுடைய செழிப்பான பாரம்பரியத்தில் பாரம்பரியத்தில் ஆக பிந்திய ஒரு கட்டமைப்பு. இது இந்த நாளுக்குரிய முக்கியத்துவம். இரண்டாவது, தமிழில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற விஷயம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கருத்துருவாக்கமாக இருக்கிறது, அறிக்கைகளாக இருக்கிறது, சில கட்சிகளின் வேணவாக இருக்கிறது.
ஆனால் இதற்கு மங்கால் அது செயலுறு பெற முடியவில்லை. கடந்த பொதுத் தேர்தலின் போது தமிழ் மக்கள் பேரவையால் ஒரு சுயாதீன குழு உருவாக்கப்பட்டது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே நகர முடியலை. ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் இப்பொழுது கட்டமைப்பு சார்ந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்களின் வாக்குகள் வெற்று காசோலைகளாக தென்னிலங்கைக்கு வழங்கப்பட்டன. ஆனால் நாங்கள் வெற்று காசோலைகள் வெற்று காசோலைகளான வாக்குகளை கொண்ட மக்கள் அல்ல. பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் இருக்கும் மக்கள். கேந்திர முக்கியத்துவம் மிக்க ஒரு இடத்தில் இருக்கிறோம். எங்களுடைய வாக்குகள் கேந்திர முக்கியத்துவம் மிக்கவை, ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் வாட்டர்ஸ். நாங்கள் கேந்திர முக்கியத்துவம் மிக்க வாக்காளர்கள். ஆனால் அந்த கேந்திர முக்கியத்துவம் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு ஆட்சி மாற்றத்தின் போது எங்கள் வாக்குகள் தேவைப்படுகின்றன. இப்பொழுதும் தான் இந்த அடிப்படையில் கேந்திர முக்கியத்துவம் மிக்க கேந்திர முக்கியத்துவம் மிக்க வாக்குகளை பெற்ற மக்கள் கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக தங்கள் வாக்குகளை வெற்று காசோலைகளாக வழங்கி வந்தார்கள். அந்த நிலையை மாற்றுவோம். நாங்கள் எந்தெந்த தென்னிலங்கை வேட்பாளர்களோடு சமரசத்துக்கு போனோமோ அல்லது டீலுக்கு போனோமோ அல்லது அவர்களோடு நம் அவர்களிடம் நம்பிக்கை வைத்தோமோ அவர்கள் யாருமே எதையுமே எங்களுக்கு செய்யவில்லை. அதைவிட முக்கியமாக அவர்களில் யாருமே தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களில் யாருமே அந்த இனப்படுகொலைக்காக மன்னிப்பு கேட்கவில்லை. அவர்களில் ஒருவர் கூட முள்ளிவாய்க்காலில் ஒரு பூவை கூட வைக்கவில்லை. முள்ளிவாய்க்காலில் ஒரு பூவை கூட வைத்து அஞ்சலி செய்யாத இந்த தென்னிலங்கை தலைவர்கள் இப்பொழுது எங்கள் சுவர்களில் தங்கள் பெரிய பெரிய வண்ண சுவரொட்டிகளை ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களின் மனதில் என்ன ஒட்டி கொண்டிருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியுமா? இல்லை. தமிழ் மக்கள் மனதில் ஒட்டி கொண்டிருப்பதை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம். தமிழ் மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் வெளியே கொண்டு வருவோம். ஏனென்றால் தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகிறவர் தமிழ் பொது நிலைப்பாடு. தமிழ் பொது நிலைப்பாடு என்பது தமிழ் ஐக்கியம்தான். நாங்கள் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவோம். தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதுதான் தமிழ் பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு. தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதன் மூலம் தமிழ் மக்களை ஒரு பெரிய அரசியல் ஆக்க சக்தியாக மாற்றலாம். அதை வைத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யலாம். அந்த அடிப்படையில் தமிழ் மக்களை ஒரு ஆக்க சக்தியாக மாற்றுவது, ஒன்றுபட்ட ஆக்க சக்தியாக மாற்றுவது, அந்த அடிப்படையில் இந்த பொதுக்கட்டமைப்பானது எப்பொழுதும் திறந்தே இருக்கும். இது ஒரு மூடின கட்டமைப்பு அல்ல. இந்த கட்டமைப்புக்குள் இணையக்கூடிய எல்லா கட்சிகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த கட்டமைப்புக்குள் முன்பு வேறு அரசியல் நிலைப்பாடோடு இருந்தவர்கள் பண்புரு மாற்றத்துக்கு உள்ளாகி இந்த கட்சி இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த கட்டமைப்பு திறக்கப்பட்டே இருக்கிறது. இந்த பொது கட்டமைப்பானது வரக்கூடிய எல்லா புதிய உள்நுழைவுகளுக்குமாக திறக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மூடிய கட்டமைப்பு அல்ல. ஏனென்றால் எங்களுடைய இறுதி இலக்கு தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவது, தமிழ் மக்களை ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக மாற்றுவது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். தமிழ் மக்களை ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக, தமிழ் மக்கள் ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக மாறி தமிழ் பொது வேட்பாளருக்கு வேட்ப வாக்களிப்பார்களாக இருந்தால், முதலாவதாக தமிழ் மக்கள் தாங்கள் ஒரு தேசமாக திரண்டு விட்டார்கள் என்ற செய்தி தென்னிலங்கைக்கும் உலகத்துக்கும் போகும். இரண்டாவதாக, பின் தெரிவு செய்யப்பட போகின்ற அந்த தென்னிலங்கை வேட்பாளர் தமிழ் மக்களின் ஆணையை பெறாதவர் என்பது அவருடைய அந்தஸ்தை குறைக்கும். மூன்றாவதாக, அவருக்கு கிடைக்கக்கூடிய பெருந்தொகை வாக்கை நாங்கள் எடுப்போமாக இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய மக்கள் ஆணைக்குரிய அங்கீகாரமும் குறையும். எனவே தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகிறவர் எதிர்காலத்தில் தெரிவு செய்யப்படக்கூடிய ஜனாதிபதியின் அந்தஸ்தையும் அங்கீகாரத்தையும் குறைக்கக்கூடிய வெற்றியை பெற வேண்டும். அதுக்கு தமிழ் மக்களை ஒன்றாக நாங்கள் திரட்ட வேண்டும். தமிழ் மக்களை ஒன்றாக திரட்டுவது என்ற அடிப்படையில் தான் தமிழ் பொது வேட்பாளர் முன்வைக்கப்படுகின்றார். ஏனைய விடயங்கள் அதுக்குரிய கட்டமைப்புகளால் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இணைத்துக் கொள்ளப்படும். எனவே தமிழ் மக்களை ஒன்றாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கருத்துருவாக்கமாக, அறிக்கைகளாக, சில சந்திப்புகளில் எடுக்கப்பட்ட முடிவுகளாக, சில கட்சிகளின் தனிப்பட்ட செயற்பாடாக இருந்த ஒரு விடயம் இன்றைக்கு பல கட்சிகள் இணைந்து குடிமக்கள் சமூகங்களோடு இணைந்த ஒரு கூட்டு செயற்பாடாக ஒரு கட்டமைப்பு ரீதியிலான ஒரு வளர்ச்சிக்கு வந்திருக்கிறது. இது பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸிக்குரிய காலம். நான் இதை கதைச்சு கொண்டிருக்கும் பொழுதே கென்யாவில் வரி அதிகரிப்புக்கு எதிராக மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அதிகம் போவான்? எமது நாட்டிலேயே தென்னிலங்கையில் ஒரு மரிய ஒரு ஒரு பெரிய உதாரணம் உண்டு. அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதியை ஒரு லட்சத்துக்கும் குறையாதவர்கள் தெருவில் இறங்கி பதவியை விட்டு அகற்றினார்கள். இதுதான் அந்த மக்கள் பங்களிப்பு ஜனநாயகத்தின் பலம்.